ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மறக்கப்பட்ட குகையின் இருட்டில் ஒரு மந்திரவாதி அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்தான். டோ மூடப்பட்ட அவன் கண்கள் திறந்த அந்த தருணத்தில் உலகம் மீண்டும் மாறப்போகிறது. அவன் கைத்தடியை தரையில் அடித்தவுடன் மந்திரவட்டம் பிரகாசித்து வானத்தை எட்டியது. மூன்றாயிரம் ஆண்டுகளுக்குப் பிறகு அவன் வெளி உலகத்தை முதன்முறையாக கண்டான். மலைகள், காடுகள், பனி அனைத்தும் புதியது போல தோன்றினடோட். அவன் காற்றில் மிதந்து கிராமத்தை நோக்கி வந்தான். மக்கள் பயத்துடன் வானத்தை நோக்கிப் பார்த்தனர். டோட். கிராமத்தின் நடுவில் இறங்கிய அவன் தாடியைத் தட்டி மர்மமாக சிரித்தான். மக்கள் பயந்து பின்வாங்கினர். குழந்தைகள் தாயின் பின்னால் மறைந்தனர். டோட். ஒரே செய்கையில் கல் சிலை உயிருடன் நகரத் தொடங்கியது. மக்கள் அச்சத்தால் கத்தி ஓடினர். டோட். அவன் கோபமடைந்தான். வானம் கரிந்தது, மின்னல் தாக்கியது, மழை கொட்டியது. மலைகள் முழுவதும் வானத்தில் மாபெரும் வாயில் திறக்கப்பட்டது. அதிலிருந்து அறியாத உயிரினங்கள் வெளிவந்தன. மாபெரும் போரின் தொடக்கம் ஆரம்பமாகியிருந்து.